என்னது?
கால் இங்க வைங்க.
அடே
வீடியோ வீடியோ வீடியோ.
போனு அசிமா கை ஆடுது.
எனக்கு தான் நான் நினைச்ச அளவுக்கு இந்த மாதிரி இந்த
அம்மா ஏன்டா காலை ஓட்டுற?
அதுதான் அடுத்து.
தப்பு பண்ணிட்டா.
டாடி எங்க?
டோலி அலற போது அவனை அப்படியே வச்சு கொத்த அனுப்பிட்டாங்க. அவன் பின்னாடி திரும்பி. ஒரு சைடு.
வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கீங்களா?
ஆமா, எங்க டோலி ஏற மாட்டேங்கிருச்சா? டேடி கண்ணை முடிக்கிட்டு வருவாங்க.
அப்படியா?
டோலி
நீ கத்தாதீங்க. நிக்குது நிக்குது.
நம்ம கத்தவுமா? நான் கத்தவுமா?
இருக்கலாம்.
ஏன்டா நிக்க வச்சிருக்கீங்க?
ம்
நான் கத்தவுமோ?
இருக்கலாம். கத்தாதீங்க. மண்டையில் ஏதாவது தூக்கி போட்டுறாங்க என்ன பண்ணுவாங்க மற்றவங்க? ம் இப்போ கீழே போகிறவங்களோட ஹெட்டில் ஏதாவது தூக்கி போட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்க?
இப்ப பழகிடுச்சுல,
ம்
இதுதான் வாழ்க்கை.
நீ கத்தாதீங்க. கையை வெளியில் நீட்டலாம். வியூ எடுக்காமல் நம்மளும் எடுத்துக்கிட்டு இருக்கோம் மம்மி. நம்ம அப்புறம் நம்மளும் எடுத்து
வியூ தான் நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். நம்மளை எங்க எடுத்தோம்? அந்த ஆவி நான் கத்தவும் தான் நிப்பாட்டினாங்களோ?
கட்டின உடனே தானே நிப்பாட்டினாங்க. அவங்க பாட்டுக்கு போய்க்கிருக்காங்க.
திருப்பி போயிடுறாங்க அவங்க போயிட்டு.
ம் ஃபெமிலியர் ஃபேஸஸ் மாதிரி இருக்குல்ல எல்லாத்தையும் பார்க்கும்போது.
வேண்டாம்னு சொன்னா திருப்பி ரிட்டர்ன் வர்றதுக்காண்டி நிப்பாட்டியிருப்பாங்களோ? அந்த ரோப்பை மட்டும் வர வைப்பாங்களா என்ன? அப்பெல்லாம் கிடையாதுல்ல. ஏன்டா டைமே கொடுக்காம உட்கார வைக்கிறாங்க சல்லு சல்லுன்னு?
ரோ ஓ ரோப்பை தான் பிடிச்சி இழுக்கிறாங்களா? கார் போகலை, ரோப்பை பிடிச்சி இழுக்கிறாங்க.
அந்த ரோப்பு தானே சுத்துச்சு இப்படி வீல் மாதிரி.
நான் பார்க்கல. நான் ரோப்பு ஃபிக்ஸ்டு அதில் வந்து போய்கிட்டு இருக்குது அப்படின்னு நினைச்சேன்.
கொட்டாய் விட்டுக்கிட்டு போறாங்க ஒரு.
டோலிமா, டோலி,
நம்ம
ஹாய். எங்க டோலி தெரியுதா? டோலி வர்றது அந்த வர்றாங்க.
இப்போ கடை கடை கடைன்னு இப்போ பாருங்க, கடை கடை கடைன்னு ஆடு.
எங்கடா போய்கிட்டு? ஏன் இது ஆடுது அப்படி?
அங்கே வீ வீல் அங்கே மேலே சுற்றுது இல்லை.
இவர் குழந்தைய பிடிச்சி வச்சுக்கிட்டு போறாங்க அதுல. இதெல்லாம் டேஞ்சர்.
இந்த ஃபேமிலி
ஒருத்தர் வாட்டுக்கு போறாரு ஜம்முன்னு. இதுக்கு வெயிட் இதெல்லாம் கிடையாதா?
அதான் லீஃப் ஏதாவது பறி.
நீங்கள் வீடியோ அப்புறம் எடுத்துக்கிறங்க அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சி தள்ளிட்டாங்கடா உள்ள.
ம்
நல்ல வேளை நம்ம ஆனில் வச்சுக்கிட்டோம்.
நடுவில் மாட்டிக்கிட்டா இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க.
ஃபோன் எடுத்துட்டு வரலைன்னா அது அழிஞ்சிருக்குவாரு.
அவ்வளோதான்.
அது ரெண்டா என்னன்னு தெரியாம இந்த டேமுக்குள்ளே விழுந்துட்டா.
ரெண்டு தான். டேம் மேலே தான் போக போகுது இது, இது தண்ணி மேலே.
என்னடா சொல்கிற?
ஆமாம்,
இந்த நம்ம போட்டிங் போனதில் தான் போக போகுது, டேமில் போகல. போதா?
போகுது,
இல்லடி. என்னடா
தண்ணி மேலே தான் போக போகுது. மீ
டோலிமா,
ஃபோன் ஃபோன் பார்த்து முடியுங்க.
டோலி கேக்குதா?
கடை கடைன்னு ஆட போகுது. மீ ஃபோன் பா பா பா
ஹாய் சொல்லுங்க. ஆ ஓகே. தண்ணி
எப்படி பார்த்து முடியுங்க.
டேம்.
எனர்ஜி போன மாதிரி இருக்குல்ல?
ம் எனக்கு இப்போ தான் எனர்ஜி வந்திருக்கு.
அப்படியா?
ஆமாடா, டேம் தண்ணி தான். ஓட்டிங்க.
டேம் தண்ணியில தான் போட்டிங் போகணும். நீ கத்தா ரோக்காருன்னா எப்படி இருக்கணும்? ஒரு பெஞ்ச் வச்சு நல்லா ஒரு ரூம் கேபின் மாதிரி இருக்கணும். இருக்கு.
இப்படி வெளுத்த வெளியில கால் குத்த வச்சு உட்காந்துக்கிட்டு ஏங்கடா அப்படி பண்றீங்க? புளியெல்லாம் இருக்கு.
பேக் வலிக்குது.
நீ ஒழுங்கா உட்காரலையா? ஒழுங்கா உட்காருங்க.
ஏ இது இது என்ன?
மரத்துல கம கம்மல் தொங்குவேன்ல.
ஏ நல்லா இருக்குல்ல? வீடியோ எடுங்க. வீடியோ எடுத்துக்கிட்டு தானே இருக்கீங்க.
சூப்பர்.
மீ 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 அதை எடுங்க மீ.
நான் எதை எடுக்கிறேன்னு எனக்கே தெரியல.
மீ
ஏய் விட்டுரு, நீ என்னைய விடு, என்னைய விடு.
நீங்கள் லைட்டாக பிடிச்சிக்கிறங்க, நான் ஷியரிங் பண்ணுறேன்
என்னது சிவரிங் பண்ணுறியா?
உங்கள் ஃபோனை.
பயங்கரமான அனுபவமாக இருக்கேடா.
ம்
நம்ம இதெல்லாம் பண்ணுவோம்னு நான் நினச்சி கூட பார்க்கலையேடா. இந்த ஒரு பிரிட்ஜில் ஏறி போய்கிட்டு இருக்காங்க இவங்கெல்லாம். பயம் இல்லாமல் தானே போகிறாங்க.
ஆமாம்.
நம்ம விழுந்துருவோம்ன்ற ஒரு பயம்.
என்ன அவ்வளோ தூரம் போய்கிட்டே இருக்குது மீ? என்ன போய்கிட்டே இருக்குது?
அதான் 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 அவ்வளோதான். ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி தின்ட்டு போமா? ஏன்டா ஆட்டுற?
என்னைக்கு நீங்கள் தான் கம்ஃபர்டபுளாக உட்காருங்க.
கம்ஃபர்டபுளாக உட்கார சொன்னா முதல்ல வந்து உட்காருவியா? பத்தி இவங்க என்ன செக் பண்ணாம கூட அப்படியே உட்கார வைக்கிறாங்கடா. கட்டக்குன்னு அப்படியே வா உட்காரு உட்காரு, பிடிச்சி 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 போடுறாங்க.
இதான் துருலாம் பிடிச்சிருக்கு.
டோலி பூச்சி கத்துது, லைட்டு பூச்சி. வாய்ஸ் வராரு, அவர் எடுக்க மாட்டேனே. பாய் சொல்லுங்க. தலையை சொரிஞ்சுக்கிட்டு போகுது பக்கி.
அதான்ப்பா கடை கடை நாடும். இந்த மேலே வீல் சுற்றுதுல்ல, அதனால மேலே பாருங்க மம்மி.
பாய்.
மீ மேலே பாருங்க, அதுதான்
இது என்னது? ஏன்
அதுதான் ரோப்பை பிடிச்சி தள்ளுது. மறுபடியும் இன்னைக்கு
அங்கே இறக்கி விடுது ஒன்றா, அதனால வெயிட்டிங்.
இறக்கி விடுறாங்களா? மீ மீ மீ
ஹாய். எங்க டாடி? காலு மட்டும் தெரியுது டாடி. டோலி ரோடு ரோட்டில் போய்க்கிருக்கோம் மேன்.
வாங்க. கீழே விழுந்தோம்னு அப்புறம் கா காது வந்து நச்சிருச்சுன்னா
ஒருத்தர் மட்டும்தான் பாய் சொல்லிட்டு போனார். நான் வீடியோ எடுக்கிறேன்னு நினச்சிக்கிட்டு போனார் போல.
நம்ம பாய்ஸ்ன்னு தான் சொல்லுவாங்க.
தர்ஷன்காந்த் நம்மளை எடுக்கவே இல்லையே. நம்ம
எடுத்தோம். என்னைய நம்ப வேணாம் பிடிக்க.
இப்போ தான் ஃபோனை போட போகிறோம், இப்போ தான் ஃபோனை போட போகிறோம். இவ்வளவு நேரம் நல்லா வந்துட்டு.
மரம் செடி கொடிகளுக்குள்ள. அம்மா வந்துட்டோம், அப்பா வந்துட்டோம்.
திரும்பி ரிட்டர்ன் போகுது.
ஏய் நீ ஏன்டா ஆட்டுற? ரிட்டன் போகுதா? ஆத்தோ ஆத்தோ ஆத்தோ. இறங்கவே வைக்க மாட்டாங்களா?
ம்
சுத்தி அதுவா போகுதா?
ஆ
எங்க
இந்த
சுத்தி நான் நினைச்சேன் இறங்குவோம்.
ஹாய்
பாய். எங்க? பாய் பாய்.
கீழே ரோடு
நம்ம ஃப்ளைட்ல எல்லாம் போனதுனால ஒருவேளை அப்படி இருக்கோ ஒன்றும் தெரியலையோ. கொஞ்சம் கொஞ்சம் அதை பார்த்துட்டு இந்த சவுண்டு திருப்பி இந்த இடத்துலயாவது கொஞ்சம் செக் பண்ணலாம்ல.
சவுண்டு தானே. ஆ ஆமாம், நைட்டு இல்லை, நைட்டில் தான் அது.
பயப்படுறவங்க இங்கே இறங்கிக்கிட்டு வெறுவது வருதோ?
ம் அப்படியே தான் இருக்கும். என்ன நடுவில் ஒன்று எம்டியாக வருது.
அதான் கொஞ்சம் நிப்பாட்டினாங்க பார்த்தியா, அங்கே இறங்கிக்கிறதுக்கு போல.
ம்
புரியுதா? என்ன ஒரு மாதிரி பண்ணுற? அம்மா ஃபோனு. கிழக்கே போகும் பொள்ளாச்சி வண்டி. இது க்ளீனாக இருந்திருக்கணும்.
ம் அதான் நைன்டீன் நைன்டி ஒன்னில் மாட்டினது எப்படி.
அவருக்கு பயந்து வந்திருக்கும் போல தனியாக போகும்போது. அதுதான் நமக்கு டாட்டா சொல்லிட்டு போயிருக்காரு. ரெண்டு இழுத்துட்டு போகுதா?
இந்தா கீழே.
எது இது அங்கிட்டு இருந்து வரும்போது அந்த வியூ நல்லா இருந்துச்சு.
ம் இதுவும் நல்லா தான் இருக்கும்.
அங்கே போய் யாரோ இறங்கிடுச்சுங்க. வேணாம் அப்படி தம்பி போயிரு.
இதான் நம்ம போட்டிங் போகும்போது
தாத்தாலாம் போறாரு. தாத்தா தாத்தா தண்ணிக்குள்ள நம்ம போய்கிட்டே இருக்கோம். கொல்ல பக்கம் போகுது.
இந்த பக்கம் தான் த்ரீ சிக்ஸ்டி வியூ.
ம்
எல்லா பக்கமும் வியூ இங்கேருந்து பார்க்கும்போது.
அந்த பாய் மடியில் உட்காந்துருக்கான் பாரு. ஆத்தை, இதில் உங்களை மடியில் வச்சுக்கிட்டு போனால் எங்கே இருக்கிறது?
ம்
ஆசை மிச்சம் பண்ண பார்த்து சொல்லு. ஆமாம், போகிறாங்க, பார்த்துக்கிட்டு போகிறாங்க.
எல்லாம் வீடியோ எடுத்துக்கிட்டு போகிறாங்க.
பாய் எப்படி சொல்லியிருக்கலாமோ நம்மளும். பாய் பாய் சொல்லிக்கிட்டு போகிறாரு. அவர் பயத்துக்கிட்டு இப்போ தானே வந்துடுறேன்.
டாடி எங்கே
பாய் பத்திரமா போயிட்டு வா. அந்த பாய்க்கு சொல்லுங்க பாய்
பார்த்து
சொல்கிறாங்களே, பார்க்க வேணாம், பயமாக இருக்க உங்களுக்கு. ஒரு சரி
அவங்க ஃப்ரண்ட்டில் உள்ளவங்களுக்கு சொல்கிறாங்க.
தர்ஷின் டோலிக்கா? தர்ஷின் டோலிக்காவா? டாடிக்கு
ஃப்ரண்ட்டில் அவங்களுக்கு ஃப்ரண்ட்டு
அப்படியா? நீ சொல்ல மாட்டியா? யார்? பாய். பெரிய மரங்களா இருக்கு, ரோஸ். வந்துட்டோம். இப்போ அதை தாண்டும் போது குடு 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 அடுத்து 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 பிடிக்காம வரேன் பத்தியா? கெட்ட பத்தியா?
பழகி போச்சுல.
அடிக்கடி போயிட்டு வருவாப்புல போல. ரெண்டு பேரும் பிடிக்கல. இதுக்குள்ள கேமரா எதுவுமே இல்லையோ?
ம்
நீங்கள் அப்புறம் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க உட்கார வச்சதை பார்க்கணும். இதில் டோலி எப்படி டக்குன்னு உட்காந்துருக்குமாடி? எப்படி டோலி?
ம்.
ஒருத்தா ஏ அழகா இருக்கு. தாமரை குளம் அது, தாமரை லீஃப் மாதிரியே, அதோட லீஃப் மாதிரியே போட்டு
முதல்ல இப்படி தான் இருக்கும்.
ஒரு பாய் மட்டும் போகிறான் குட்டி பையன். அதை பார்த்தியா? அந்தா இந்தா
அப்படியா? பார்க்கலையே. ம்.
இங்கே பாரு, ஃபவுண்டைன். ஓ டாக்டர் பாரு, திரும்பி உட்காந்துக்கிருச்சு. அழுகுதா? சிரிக்குதுடா. ஏறி நிறையா அது காலியாக வருதுல்ல, அவ அங்கேயே இறங்கிக்கின்றாங்க வேணாம் அப்படின்னு. இப்போ நம்மளை அங்கே கிளப்பி விடுவாங்க பாரு.
இதுக்கு லாக் இல்லை தெரியுங்களா? சும்மா தான் மேலே அப்படி மாட்டிருக்கு.
அப்புறம் ஏன் இதை ஆட்டிக்கிட்டே இருக்க நீ எப்போ பார்த்தாலும்? என்னடா சொல்ற? இந்தாரு சும்மா இரு, அடி வெளுத்துருவேன்.
பார்ப்போம் எப்படி திறக்கிறாங்கன்னு.
அதை எப்படி ஆட்டலாம்?
இங்கே ஏன் நீங்கள் ஒரு மாதிரி பண்ணுறீங்க?
தாத்தா தாத்தா தண்ணிக்குள்ள கொல்ல பக்கம் போகாத.
என்னைய எடுக்கணும்.
எங்க டேடி நமக்கு பின்னாடி வர்ற ஜீவன்களை பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ம்.
நம்ம கத்துறதுக்கெல்லாம் வந்து நிப்பாட்டலை. பாப்போம்மா என்ன பண்ணுறான்னு.
ஜூம் பண்ண ட்ரை பண்ணுங்க.
அதான் ரோலி நினைக்கும் எப்படி சிக்கிருக்கேன் பார்த்தியா? ஜூம் பண்ணி வச்சிருக்கேன். வந்துட்டோம், சக்சஸ்.
வந்துட்டா. காலெடுக்கணும்.
இறங்கு இறங்கு இறங்கு.
ஐயோ
சொன்னேன்ல லாக்கு இல்லைன்னு. சும்மா தான் திறந்தாங்க பாத்தீங்களா?
எப்படி? அதான் இறங்கு. ஓடு, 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 ஓடு. எப்படி இருந்துச்சு?
இறாங்க.
ஆத்தாடி ஆத்தா, இங்க தள்ளி வா.